ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
உத்தராயண காலங்களில் சூரிய பகவான், அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த ராசியில சஞ்சரிக்கிறார். இது தமிழ் மாதங்கள் ரீதியா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்களுக்கான ஒரு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை உத்தராயண rasi palan அப்படிங்கக்கூடிய பதிவில் உங்களுக்கு தொகுத்து வகுத்து வழங்கியிருக்கோம். இதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத. ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத்தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான தகவலை உங்களோடு பகிர்ந்துக்க போகிறோம். அதை கூட நம்ம உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னெல்லாம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நம்ம டீம் கேட்டாங்க. நம்ம வந்து அது காப்பிரைட்ஸ் எல்லாம் வரலாம், அதனால நம்ம அப்படி சொல்ல வேண்டாம். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் இதுவரை யாரும் கொடுக்காத வெளிவராத ஒரு புதிய தகவலோடு இந்த பதிவில் உங்களோடு சந்திக்க போகிறோம். அதில் உத்தராயணம் காலங்களில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு, எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சிந்திக்க போகிறோம். அதற்கு முன்பாக தட்சிணாயனம் உத்தராயணம் என்ற சிந்தனைகளை நாம் சிந்திக்கும் பொழுது பஞ்சாங்கங்கள் ரீதியாகவும் நமது காலங்களை பகிரக்கூடிய காலங்களை நான்கு யுகங்களாக பிரித்து அந்த நான்கு யுகங்களில் பிரபவாதி வருஷங்கள் அறுபதாகவும் ஒவ்வொரு வருடத்தையும் இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறோம். அதில் தட்சிணாயனம் உத்தராயணம் என்று இரு பெரும் பகுதிகள் காணப்படுறது. அந்த வகையில் தை மாதம் முதல்ல உத்தராயணம் ஆரம்பமாறுது. இந்த உத்தராயண காலங்கள் ஆரம்பமாகும் பொழுது உத்தராயண rasi palan அப்படிங்கிறத நமது யூடியூப்ல இதுவரை யாரும் வெளியிடாத புதிய தகவலை முதல் முறையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னா ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சூரியனுடைய நிலைகளை ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது எந்தெந்த ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை பொறுத்து இந்த ஆறு மாத காலங்களை தட்சிணாயனமாகவும் ஆறு மாத காலங்களை உத்தராயணமாகவும் பிரிக்கக்கூடிய சம்பிரதாயம் ஜோதிடத்தில் காணப்படுறது. அந்த வகையில தென் திசையை நோக்கி சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலங்களை தட்சிணாயனம் அப்படின்னும், வடக்கு திசையை நோக்கி சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய காலங்களை உத்தராயணம் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்க முடிகிறது. தமிழ் மாதங்கள் பனிரெண்டு. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த பனிரெண்டு மாதங்கள்ல சூரிய பகவான் ஆறு மாத காலங்கள் தட்சிணாயனத்திலும் ஆறு மாத காலங்கள் உத்தராயணத்திலும் பயணிக்கின்றார். அந்த வகையில தட்சிணாயன காலங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் போது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த ஆறு மாதங்களும் தட்சிணாயன காலங்களாகவும், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்கள் உத்தராயண காலமாகவும் பெரியோர்கள் நமக்கு வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில உத்தராயண காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் தட்சிணாயன காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் காணப்படுறது. இதை நாம் தொடர்ந்து எதிர்வரும் பதிவுகளில் நாம் சிந்திக்கலாம். இதுல இந்த தை மாசத்து முதல் சூரிய பகவான் உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கின்றார். அந்த உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாத காலங்கள்ல சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் மற்ற கிரகங்களை அனுசரித்தும் எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய சிந்தனையோட இந்த உத்தராயண புண்ணிய காலங்கள்ல எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க போறோம். நமது பெரியோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த சம்பிரதாயங்கள்ல இந்த உத்தராயணம் தட்சிணாயன காலங்களுடைய டிவிஷன்ஸ் எதுக்காக கொடுத்திருக்கா அப்படின்னா, நம்ம எதிர்காலங்களை திட்டமிடுவதற்காகவும் நீங்கள் எதிர்கால திட்டங்களை வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த உத்தராயண rasi palan என்ற இந்த பகுதி உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகளில் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அதே சமயத்துல இந்த தகவலை முழுமையாக நீங்கள் பார்த்து உங்களது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.
இந்த உத்தராயணத்தினுடைய தாத்பரியங்களை நீங்க சிந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல இதற்கு முதல் பகுதியில கொடுக்கக்கூடிய ஒரு தகவலை பார்த்துட்டு இதை பார்த்தேன்னா உங்களுக்கு முழு விவரம் புரியும். அதற்கான லிங்கையும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்க. அதே போல இது முழுவதும் கோச்சார ஆய்வுகள் மட்டுமே. மேலும் தெளிவான சிந்தனைகளை உங்களது வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுக்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானம் பண்றது கூடுதல் உதவியாக உங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த உத்தராயணம் அப்படின்னு நம்ம சிந்திக்கும் பொழுது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாத பலன்கள் அப்படிங்கிறத கூட நம்ம ஷார்ட் ஃபார்ம்ல சிந்திக்கலாம். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பு இருந்தாலும் கருணை உள்ளம் உடைய மிதுன ராசி பக்தகொடிகளே, மிதுன ராசியை சார்ந்த பக்தகொடிகளுக்கு உத்தராயண திவ்ய காலங்கள்ல இரண்டாவது பகுதியானது நல்ல மாற்றங்களை கொடுக்க போறது. இருந்தாலும் முதல் பகுதியில உங்களது ராசிக்கு சப்தம தசம ஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது அட்டம பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்துல சஞ்சரிக்கின்றார். தசமஸ்தானத்துல ராகு பகவானும் சதுர்கேந்திர ஸ்தானத்துல கேது பகவானும் சஞ்சரிக்கின்றார். உத்தராயண திவ்ய காலங்கள்ல இரண்டாவது பகுதியில ராகு பகவான், கேது பகவான், குரு பகவானுடைய பெயர்ச்சிகள் ஏற்படுகின்றது. இந்த பெயர்ச்சிகளுக்கு பிறகு உங்களது ராசிக்கு சப்தம தசம ஸ்தானாதிபதி உங்களது ராசியில் கடக்கும் பொழுது பஞ்சம சப்தம பாக்யஸ்தானங்களில் குரு பகவானுடைய பார்வை பதிகின்றது. நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள்ல நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இரண்டாவது பகுதியில ஏற்பட்டாலும் முதல் பகுதியிலே பொறுமை தேவை, நிதானம் தேவை. மாணவ செல்வங்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. இன்றைய காலகட்டங்கள்ல மாணவ செல்வங்கள் அதிக நேரத்தை செல்போன்லேயே செலவழிக்கிறார்கள். குறிப்பாக குழந்தைகளிடத்திலே செல்போன் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இதனால குழந்தைகள் அடிக்ட் ஆகிறதோட அவர்களது கண் பாதகம் ஏற்படுறது என்பதை பல மருத்துவர்கள் கூறுகிறார்கள்.
ஆகையினாலே இன்றைய காலகட்டங்கள்ல குழந்தை அழறது அப்படின்னா செல்போனை கொடுத்து அந்த குழந்தை அழுகையை நிறுத்துறது அப்படிங்கக்கூடிய ஒரு வழக்கம் இன்றைய தலைமுறைக்கு ஏற்பட்டிருக்கு. இதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம் என்பதை பெற்றோர்கள் ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு குழந்தைகளுடைய கல்வியிலே கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்திக்க வேண்டும். இளைஞர்கள் செலவு செய்யும் பொழுது பொறுமை தேவை, நிதானம் தேவை. தேவையில்லாத செலவுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இன்றைய காலகட்டங்கள்ல இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் செய்யும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பலவிதமான மோசடிகள் காணப்படுறது. இவைகளை எல்லாம் தவிர்ப்பதற்கு எவ்வளவு பாதுகாப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. இளைஞர்கள் பணியாற்றக்கூடிய இடங்கள்ல பொறுமை தேவை, நிதானம் தேவை, எச்சரிக்கை தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது வேகத்தை தவிர்த்து விவேகத்தோடு செயல்பட வேண்டிய காலகட்டம் என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். தந்தை வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை தவிர்க்க வேண்டும். தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். உங்களது ராசிக்கு தசமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். பணியாற்றக்கூடிய இடங்கள்ல வாத பிரதிவாதங்களை தவிர்க்க வேண்டும். சுய தொழில் செய்யக்கூடிய பக்தகோடிகள் புதிய முதலீடுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளில் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். தாய்வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். பல பக்த கொடிகள் தூக்கமின்மை காரணமாக தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மனதை ஒருநிலைப்படுத்துவது, தியானம் செய்வது இவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும், புதன்கிழமையில் சைவ உணவு சாப்பிடுவதும், பெருமாள் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பொதுவாக உத்தராயண காலங்கள்ல கடுமையான தாக்கத்தை தாண்ட வேண்டிய காலகட்டம் மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு காணப்படுவதனால் புதன்கிழமையில் விரதம் இருப்பது, பெருமாள் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்பது. உங்க செல்போன்லயே இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படின்னா பெரிய பிளேட்டு போட்டு கேட்கிற வழக்கம் இருந்தது. அதன் பிறகு கேசட்டா வந்தது, அதன் பிறகு சிடியா வந்தது, அதன் பிறகு பென்டிரைவா வந்தது. இன்னைக்கு நீங்கள் எதை கேட்க வேண்டும் என்று பிரியப்படுகிறீர்களோ உடனடியாக செல்போன்ல டவுன்லோட் பண்ணி நீங்க தினம்தோறும் கேட்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுறது.
சில சமயங்கள்ல இந்த செல்போனால செல்போன்னால ஏற்படக்கூடிய இடையூறுகள் எவ்வளவு இருக்கு என்பதை சிந்தித்தாலும் அதில் இருக்கக்கூடிய நன்மைகளையும் நாம் சிந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். நல்ல விதத்தில் நாம் பயன்படுத்த வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்திக்கக்கூடிய சிந்தனைகளோடு மாணவ செல்வங்கள் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துங்கோ. இளைஞர்கள் தேவையில்லாத சிந்தனைகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும், குறைத்து கொள்ள வேண்டும். இளைஞர்கள் காதல் வயப்படுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். பெரியோர்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். இறைவனது வழிபாடு மட்டுமே நமது கவலைகளை போக்கி, கஷ்டங்களை போக்கி, இஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அருமையான தீர்வு என்பதை மனதில் நீங்கள் சிந்திக்கும் பொழுது என்னாலும் பொன்னாளாக மாறும். நல்வாழ்த்துக்கள். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல ஆங்கில புத்தாண்டு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே போல மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளையும் கொடுத்துருக்கோம். பக்த கொடிகள் முழுமையாக பார்த்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.